நாடு, மொழி, இனம், மதம் இவற்றை கடந்து நிற்பது காதல் மட்டுமல்ல, கலையும் தான். கலையின் மீது தங்களுக்கு இருக்கும் தீரா தாகத்தால் திரைக்கடல் தாண்டியும் வாய்ப்பு தேடி வந்தனர் லங்காவாசிகள். ஆம், இலங்கையிலிருந்து தமிழகம் வந்து கலை சேவை புரிந்து தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஐந்து பிரபலங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுஜாதா. கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சுஜாதா கிட்டத்தட்ட மூன்று தலைமுறை நடிகர்களுடன் நடித்து பெயர் பெற்றவர். இவர் இலங்கையில் உள்ள காலோ என்ற இடத்தில் பிறந்த பின் கேரளாவில் தஞ்சமடைந்து மலையாள சினிமாவில் நடித்து வந்ததாகவும் கே பாலச்சந்தரின் அறிமுகத்திற்கு பின்னரே உச்சம் பெற்ற நாயகியாகவும் மாறினார். அடுத்தது எம்ஜிஆர். தமிழ் சினிமாவின் தனிப்பெரும் ஆளுமையும் முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் பிறப்பிடம் இலங்கையில் உள்ள கண்டியே ஆகும். தந்தையின் பிரிவால் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்த எம்ஜிஆரும் அவரது குடும்பமும் தமிழகத்தில் கும்பகோணத்தில் குடியேறி அங்கே நாடகங்களில் நடித்தார். பின் தமிழ் சினிமாவில் கோலாட்சி, நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்று தமிழகத்தை ஆட்சி செய்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். அடுத்தது நிரோஷா. ராதிகாவின் சகோதரியான நிரோஷா மணிரத்னத்தின் அக்னி நட்சத்திரம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்திற்கு பின் பிரபலமான நிரோஷா நைன்டிஸ்களின் முன்னணி நடிகர் ராம்கியுடனான காதல் திருமணத்திற்கு பின் திரைத்துறையிலிருந்து சற்றே விலகியிருந்தார். தற்பொழுது சின்ன திரை தொடர்களில் தனது கவனத்தை செலுத்தி வருகிறார். அடுத்தது பூஜா. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட பூஜா கொழும்புவின் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் நடித்து வந்தார். ஜே ஜே படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான பூஜாவிற்கு பாலாவின் நான் கடவுள் திரைப்படம் நல்லதொரு பேரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. எம் ஆர் ராதாவின் மகள் என்ற அடையாளத்தோடு அறிமுகப்படுத்தப்பட்ட ராதிகா பாரதி ராஜாவின் இயக்கத்தில் கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தில் நடிக்க இலங்கையில் உள்ள கொழும்புவிலிருந்து அழைத்து வரப்பட்டார். எம் ஆர் ராதா தன் மகள் ராதிகாவிற்கு தனக்கு பின் இருக்கும் திரைவாரிசு என்ற முறையில் வெற்றி திலகமிட்டு நடிக்க அனுப்பி வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.